Welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய ஒரு சின்ன தவறுதலான சிந்தனையால நமக்கே வந்து பாதிப்பு வரும் அப்படிங்கிற இதுல தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு சீடர் இருக்காரு. அந்த சீடருக்கு பார்த்தீங்கன்னா புத்தரை வந்து ரொம்ப பிடிக்குமா. அதனால புத்தர் சிலையை வந்து தங்கத்திலேயே செஞ்சு தங்கத்திலேயே அந்த இலைகளால அப்படி வந்து புத்தரை வந்து மூடி அவ்வளோ பாதுகாப்பா வச்சிருந்தாராம். அப்போ புத்தர் மடாலயத்துல வந்து நிறைய எண்ணற்ற ஆயிரக்கணக்கான புத்தர்களுக்கு நடுவே வந்து தன்னுடைய தங்க புத்தர் சிலையும் கொண்டு வச்சு வழிபடணும்னு ஆசைப்பட்டு தன்னுடைய தங்க புத்தர் சிலையும் கொண்டு போய் அந்த மடாலயத்துல வந்து புத்தர் மடாலயத்துல கொண்டு வச்சு வழிபட்டுட்டு வந்தாராம். அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் புத்தர் சிலைகளுக்கு வந்து பத்தி தீவாரணை எல்லாம் காணிக்கக்கூடிய சமயத்துல தன்னுடைய புத்த தங்க புத்தர் சிலைக்கு வந்து பத்தியோட, அதாவது ஊதுபத்தியோட நறுமணம் வந்து கிடைக்கணும், தன்னுடைய புத்தருக்கு மட்டும் கிடைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு தவ அவர் நினைச்சாராம். அந்தால என்ன செஞ்சாரு, தன்னுடைய புத்தர் சிலைக்கு மட்டும் அந்த நறுமணம் வந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஹோல் போட்டு அந்த ஹோல் வழியா அவருடைய புத்தர் தங்க புத்தர் சிலைக்கு அந்த நறுமணம் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சாராம். அந்த நறுமணம் ப படணும்னு சொல்லி பண்ணி வச்சாரு. ஆனா அந்த பத்தி ஊதுபத்தியில இருந்து வரக்கூடிய புகை வந்து தொடர்ந்து புத்தர் சிலை மேல பட்டு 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 என்னாச்சுன்னா தங்க புத்தர் கூட கருப்பு புத்தரா மாறிட்டாராம் ஒரு நாளைக்கு. ஆஹ் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆஹ் சிலர் வந்து பாத்தீங்கன்னா உம் நம்ம நம்ம வந்து நல்லா இருக்கணும், ஆஹ் நம்ம இடம் நல்லா இருக்கணும், நம்ம இடம் மட்டும் சுத்தமா இருக்கணும் ஆஹ் அப்படிங்கிற இதுல வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம தவறு பண்றோம் அப்படிங்கிறத தெரியாம ஆஹ் நம்ம செய்யறதுனால நமக்கு பாதிப்பு இல்லை, அவங்களுக்கு தானே பாதிப்பு, நம்ம வந்து நல்லா இருக்கோம் அது போதும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு என்ன நடந்தா என்ன, நம் அவங்களால தான் குழப்பங்கள், குப்பைகள், மன போராட்டங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் நமக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மட்டும் நினச்சிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நம்ம நம்ம வந்து நிம்மதியாக இருக்கோம்ல, அவங்களுக்கு தானே பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. இந்த புத்தர் சிலை மாதிரி ஒரு நாள் நம்ம முகமும் முகமும் வந்து கருப்பாக போகுதுன்னு தெரியாம மனிதர்கள் வந்து நிறைய தவறுகளை வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம செய்யக்கூடியது இன்னைக்கு நல்லா இருக்கலாம், நாளைக்கு அந்த புத்தர் சிலை மாதிரி நம்ம முகமும் கருக்க கருத்து விடும், ஆஹ் கருமையாக மாறிவிடுங்கிறத தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கதையில இருந்து நமக்கு தெரிய வருகிறது.